மனமே சிந்தனை செய். மனித பிறவி என்பது நாம் கேட்டு வாங்கியது அல்ல. அது எப்படி நமக்கு வந்தது என்றால் எல்லோருக்கும் என்னவென்று சொல்வார்கள். இதற்கு யாருமே பதில் சொல்ல முடியாது. மனித பிறவியை யாரும் கேட்டு வாங்கவில்லை. பிறந்து அவருக்கு நினைவு தெரியும் காலத்தில் அவர் இந்த உலகத்தை பார்க்கிறார். ஏற்ற தாழ்வுகள் மனிதனிடம் இருப்பதையும் பார்க்கிறார். இதுக்கெல்லாம் என்ன காரணம் என்று அவருக்கு விளங்கவில்லை. உழைப்பினால்தான் பிழைக்க முடியும் என்று உணர்கிறார். மூளை பலம் இருந்தால் நிறைய சம்பாதிக்கலாம் என்றும் உணர்கிறார். அந்த மூளையை எப்படி பிரயோகம் பண்ணுவது என்பது எவருக்கும் விளங்குவதில்லை. அதை விளக்கமாக தெரிந்தவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுகிறார்கள். உழைப்பில்லாமல் யாரும் வாழ முடியாது. உயிருள்ள பொருள் எல்லாம் மறைந்து போகும் என்று நமக்கு தெரிகிறது. அப்படி இருக்கும் பொழுது இறைவனுக்கு உயிர் இருந்தால் மாண்டுதானே போவார். இறைவனுக்கு உயிர் இருக்கிறதா இல்லையா என்று ஒரு வினா எழுகிறது. உயிருள்ளவைக்கு மூன்று பருவம் வருகிறது. இளமை, குழந்தை பருவம், இளமை பருவம், முதுமை பருவம், கடைசியில் இறப்பு. அப்படி என்றால் இறைவனுக்கு உயிர் இருந்ததால் இந்த பருவங்கள் வருமல்லவா? இறைவன் உலகை படைக்க அவருக்கு சக்தியை கொடுத்தது யார்? கேள்வி எழுகிறது அல்லவா? கேள்வி எழுகிறது அல்லவா? எல்லாவற்றிலும் நல்ல அறிவுடன் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, நல்ல அறிவுடன் நீங்கள் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது எந்த காரணத்தினால் இந்த பல கதைகள் 1% தான் உண்மை இருக்கும். எந்த ஒரு கதையிலும் 1%, புராண கதைகளாக இருந்தாலும் சரி, எந்த காவியங்களாக இருந்தாலும் சரி, 1% தான் உண்மை இருக்கும். அதை உருவகம் கொடுத்து, அதை மாயாஜால வித்தைகளை கொடுத்து அதை பெரிய லெவலில் உருவாக்கி இருக்கிறார்கள் என்பது நன்கு விளங்கும்.
நன்கு விளங்கும். இது மனிதனுடைய புத்தி கூர்மைதான் தவிர வேறு எதுவும் இல்லை. உலகத்தை பிரித்தாண்டவர்கள் என்ன செய்தார்கள் என்று உங்களுக்கு தெரிகிறது, நன்றாக தெரிகிறது. மனித இனத்தில் மதம் ஜாதி எப்படி உண்டானது என்று எவருக்கும் தெரியவில்லை, எவருக்கும் தெரியவில்லை. உலகில் மனித இனம்தான் முதலில் தோன்றியது. இவையெல்லாம் எதன் அடிப்படையில் எப்படி தோன்றியது என்று சொல்வதனால் யாரோ ஒருவர் இதை தோற்றுவித்திருக்கிறார். மதங்கள் ஜாதிகள் எல்லாவற்றையும் யாரோ ஒருவர் மனிதனை பிரித்தாள்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு தான் என்பது நன்கு தெரிந்த அறிவாளிகளுக்கு இது நன்கு தெரியும். மனிதனுக்கு இயற்கை அருளியது பிறப்பும் 10 மாதம்தான், எல்லோருக்கும் இறப்பும் உண்டு. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. இயற்கை தீர்மானிக்கிறது, பிறப்பிலும் 10 மாதம், இறப்பிலும் உனக்கு மாறுதல் கிடையாது என்று இயற்கை தீர்மானித்து விட்டது. இதில் யாரும் தப்பிக்க முடியாது. அப்பொழுது அடிப்படையிலே மனிதன் கோளாறு செய்கிறான். மனிதனை மனிதன் பிரித்தாள்வதற்கு கதைகளை வலுவாக எழுதியிருக்கிறான். கதைகள் நன்றாக வலுவாக ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அந்த கதைகளில் 1% உண்மை கூட இல்லை என்பது எனக்கு நன்கு புரிகிறது. ஆனால் அந்த கதைகளை பிடித்து கொண்டு மனிதர்கள் மனிதர்கள் அதில் இணைந்து விட்டார்கள். மனிதர்களெல்லாம் இணைந்து விட்டு அதை போர்க்கோலமாக மாற்றுகிறார்கள். மனிதன் மனித இனம் என்பதை ஏற்றுக்கொள்ள மறுத்து மதத்துக்குள்ளும் ஜாதிக்குள்ளும் அடக்கப்பட்டு விடுகிறான். அந்த உணர்வுகளை அவன் தனக்குள் ஏற்படுத்திக் கொள்கிறான். இதை யார் ஏற்படுத்தியது என்று தெரியவில்லை. இப்படி ஒரு மனித சமுதாயத்தை அமைத்திருக்கிறார்கள். இதில் ஒருவர் தலைக்கனமாக நடக்கிறார், ஒருவர் அமைதியாக நடந்துகிறார், ஒருவர் சூழ்ச்சி செய்கிறார், ஒருவர் பொறாமைப்படுகிறார், ஒருவர் அநியாய செயல்களை செய்கிறார், ஒருவர் தர்மவாதியாக இருக்கிறார், ஒருவர் அதர்மவாதியாக இருக்கிறார். உலகத்தில் எப்படி வாழ்வது? மனிதர்களிடையே கேள்வி.
மனிதர்களுக்குள்ள வினா. இந்த வினாவில் எவ்வளவு வெற்றி பெற்றாலும், எவ்வளவு அவர்களுக்கு சிலை அமைத்தாலும் அது கொஞ்ச காலம்தான். பின்னர் அது மறைந்துவிடும். பின்னர் எல்லாமே மறைபொருள்தான், அது மறைந்துவிடும். பிறகு இன்னொருவருக்கு புகழ் வளர ஆரம்பிக்கும். அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அதுவும் அது மக்கள் மனதை விட்டு அமைந்துவிடும். கல் பேசுவதில்லை என்று மனிதர்களுக்கு தெரியும். கல்லிலே சிலை வடித்து, அதை மனிதனே கல்லை சிலையாக வடித்து அதுக்கே மந்திரங்கள் சொல்லி அதையே வணங்குகிறான் என்றால் அவனுடைய அறிவு எவ்வளவு உச்சக்கட்டத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவன் மனிதன் கல் மீது வைக்கும் ஆசை எவ்வளவு ஆசை பாருங்கள். அதை கடவுளாக்கி அது வரம் இவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறான். கடவுளுக்கு எத்தனை பெயர்கள் வைப்பது? அதுவும் கணக்கில் அடங்காது. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு பெயர். மனிதனுடைய அறிவு மிகவும் விசாலமானது. கடவுளை நம்ப வைப்பதை விட ஒழுக்கத்தை நம்ப வைக்க அவன் மறந்து விட்டான். அன்பை நிலைநாட்ட மனிதன் மறந்து விட்டான். கல்லின் மீது ஆசை வைக்க கற்றுக் கொடுத்தவன் ஒழுக்கத்தை நிலைநாட்ட கற்றுக் கொடுக்கவில்லை, அன்பை நிலைநாட்ட கற்றுக் கொடுக்கவில்லை, சகிப்புத்தன்மையை நிலைநாட்ட கற்றுக் கொடுக்கவில்லை, பரோபகாரத்தை செய்ய கற்றுக் கொடுக்கவில்லை. சூழ்ச்சியின் வலையிலே மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஒருவனை ஒருவன் இழிவாக பேசுவதில்தான் மனிதன் சிறப்பானவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். காலத்தின் கோலம் இதுதான். யாரும் யாரும் முன்னுக்கு வருவதை கை கொடுத்து உதவுபவர்கள் கோடியில் ஒருவர்தான் இருக்கின்றார். யாரோ ஒருவர் முன்னுக்கு வரலாம், இவர் திறமையானவர், இவரை கொண்டு வரலாம் என்று நினைப்பவர் ஒரு கோடியில் ஒருவர் தான் இருப்பார். எல்லோரும் இருப்பதில்லை. இவர்கள் கண் போன போக்கிலே போய்கொண்டிருப்பார்கள், கால் போன போக்கிலே கொண்டிருப்பார்கள். இவர்கள் யாரையும் ஊக்குவிப்பதில்லை. நீ சிறந்தவனாக வருவாய் என்று யாரையும் ஊக்குவிப்பதில்லை. தன்னைத்தானே சிறந்தவனாக நிலைநிறுத்திக் கொள்வதிலே திறமையாக இருக்கின்றார்கள். பிறரை இகழ்வதிலே திறமையாக வாழ்கிறார்கள். சிந்தனை செய் மனமே.